வந்துட்டீங்களா? ம், குட். ஆமாம், நேற்று நீங்கள் சாப்பிட்ட வடை உளுந்த வடைலாம் நல்லா இருந்தா?
ஆமா டீச்சர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து.
வாசுகி கவின்க்கு?
ஆமா, ரொம்ப பிடிச்சிருந்து.
ம், குட். அப்புறம் நம்ம சரிகம பதனிசா உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும் தானே?
தெரியும்.
இன்னைக்கு என்னன்னா புதுசாக ஒரு சாங் நம்ம பழக போகிறோம். உங்கள் எல்லாருக்கும் ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார் தெரியுமா?
தெரியும்.
டீச்சர்னு சொல்ல தெரியாதா?
தெரியும் டீச்சர்.
நான் சொல்கிறது படி கேட்டு நல்ல பிள்ளையா இருக்கணும். நான் இப்போ சாங் பாடுவேன், நீங்கள் என் பின்னாடி அந்த சாங் ரிப்பீட் பண்ணணும். Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky. Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky. Mouli பாடு.
Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky. Twinkle, twinkle, little star.
Nice, ரொம்ப அழகாக பாடினீங்க. இந்த சாங்கை நீங்கள் யார் முன்னாடியும் பாடக்கூடாது. சொர்ணம் டீச்சர் என்கிட்ட தான் பாடணும், சரியா?
ஆ, okay teacher.
Vasuki, எனக்கு தண்ணி எடுத்துட்டு வா.
ஐஃபில் அக்கா.
ஆ, என்னம்மா வாசுகி சொல்லு.
எங்க டீச்சருக்கு தண்ணி வேணுமா?
அண்ணா பாரு, அந்த குடத்துல இருக்கு, அதுல எடுத்துட்டு போ. இல்ல, இன்னைக்கு என்ன பாட்டு சொல்லி தந்தாங்க பாடு.
இல்ல இல்ல, நாங்க பாடக்கூடாது.
பாடக்கூடாதா? வேற எதுக்கு மியூசிக் கிளாஸ்க்கு வந்திருக்கா? இந்த பிள்ளைய பாருங்களா, சாந்தி அக்கா பொண்ணுக்கு ரொம்ப வாய் தான்.
நான் சொன்னது உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வீட்டில் போய் பாருங்க, சரியா? முக்கியமாக என்ன சொல்லக்கூடாது, நான் சொன்னபடியே தான் நீங்கள் செய்யணும், ஓகேவா?
சரி டீச்சர். சரி டீச்சர். சரி டீச்சர்.
இப்போ வீட்டுக்கு போகலாம்.
Thank you teacher.
Ah teacher, இன்னைக்கு நல்ல மீன் வாங்கியிருக்கேன், நான் பொரிச்சிருக்கேன். அதுல ஒரு 2 துண்டு நான் எடுத்து தரேன். இன்னைக்கு மதியம் நீங்க இங்க என்ன சமைச்சிருக்கீங்க?
நாங்கள் என்ன தான் சமைக்கணும்.
அப்படியா? அப்ப நான் மீன் குழம்பும் எடுத்து தரேன். நீங்க இன்னைக்கு மதியம் எதுவும் சமைக்கண்டாம்.
இல்லை இல்லை வேணாம், நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். எனக்கு நானே சமைச்சிக்கிறேன், சரியா?
ஐயோ ஒன்றும் இல்லை, நான் எதுவுமே நினைக்க மாட்டேன். எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நான் ஒண்ணு கூட தராம இருந்தா எப்படி? நான் கொண்டு வரேன்.
இல்லைங்க வேண்டாம், எதுவும் தப்பாக நினைக்காதுங்க. எனக்கு இப்படி வாங்கி சாப்பிட பிடிக்காது, நானே சமைச்சிக்கிறேன்.
ம் சரி டீச்சர், நான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன், அப்போ உங்க இஷ்டம்.
அம்மா, நம்ம வீட்ல பீரோ எங்க இருக்கு?
பெட்ரூம்ல தான் இருக்கு, உனக்கு தெரியாதா? என்னாச்சு புதுசா கேக்குறா?
பீரோக்குள்ளதான் காசு இருக்கா?
ஆமா, எதுக்கு?
இல்ல, சும்மா தான் கேட்டேன்.
கவின், ஆமா கவின், இன்னைக்கு மியூசிக் கிளாஸ் போனால என்ன படிச்சுட்டு வந்தா? பாடிகாமி.
இல்ல, பாடக்கூடாது.
எதுக்கு எதுக்கு பாடக்கூடாதான்? உனக்கு காசு கொடுத்தாதான் நான் மியூசிக் கிளாஸ் சேர்த்து விட்டுருக்கேனா? ஒழுங்கா இப்போ அம்மாட்ட பாடிகாமி.
நான் போயிட்டு வரேன்.
எங்க போறா? எதுக்கு இவ்வளோ ரூபா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது, தள்ளுங்க, நான் போயிட்டு வரேன்.
உனக்கு லூஸ் எதுவும் பிடிச்சிட்டா? ஆ, நீ என்கிட்ட இப்போ செம்மையா அடி வாங்க போறா. உங்க சாருக்கு ஃபோன் பண்ணி மாட்டி கொடுத்துருவேன். ஒழுங்கா இப்போ அந்த இதில் ஒரு ரூபா கூட உன் கையில் இருக்கக்கூடாது. எல்லா ரூபாவும் எடுத்து இருந்த இடத்துல பீரோல வச்சிரு.
எனக்கு நேரம் ஆகுது, தள்ளுங்க. தாங்க.
என்னல ஆ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கா. ரூபா உனக்கு இந்த வயசுல இவ்வளோ எதுக்கு?
தாங்க, எனக்கு வேணும்.
கோபத்தை பாரு. உனக்கு யார் இதுல இதெல்லாம் சொல்லி தந்தா? ஆ, வீட்டில் இருக்கவங்களுக்கு இப்போ பயப்பட வேண்டிய நிலைமை இருக்க. நீ என்னமே அந்த பெட்ரூம்குள்ள வந்தா உனக்கு இருக்கு. இந்த பீரோ பக்கம் நீ நிக்கிறத பார்த்தேன்னு வச்சுக்க.
எம்மா,
Twinkle, twinkle, little star, how I wonder what you are.
இருந்த இடத்துல வச்சிரு மௌலி, இப்படி வம்பு பண்ணாத. எதுக்கு இப்போ வழிய மறைச்சிட்டு இருக்கீங்க? தள்ளுங்க, நான் போகணும். இந்த பிள்ளைக்கு திமுற பாரு. எதுக்குடி உனக்கு இவ்வளவு பணம்? ஆ, என்ன செய்ய போறா? வீட்ல இருக்க எல்லா காசும் கையில இருக்கு, ஒரு ரூபா பறந்துச்சுன்னு வச்சுக்க. என்னங்க?
என்னது இது? இவ்வளவு ரூபாய் எதுக்கு?
அவளை விட்டுறாதுங்க. இவ்வளவு ரூபாவையும் கொண்டுட்டு எங்க போறான்னு தெரியல. பாருங்களேன், பீரோவை திறந்து எடுத்திருக்கா.
எதுக்கு இப்படி வீட்டுல கேட்காம காசை திருடுறா? இது என்ன பழக்கம்?
நான் காசு திருடல, அது ரொம்ப பெரிய தப்பு. நான் உங்ககிட்ட கேட்டு தான் எடுத்துட்டு போறேன், தள்ளுங்க. இவ மாறிட்டா. கொஞ்ச நாளாவே மூஞ்சி இப்படியே தான் வச்சிட்டு இருக்கா. என்ன ஆச்சுன்னு தெரியல இவளுக்கு.
சுமதி, அந்த விளக்குமாறு எடு.
நீங்க ஃபர்ஸ்ட் அவ கையில இருக்க அந்த ரூபாவை புடுங்குங்க. நான் தர மாட்டேன். பாருங்களேன் இவள திமுற. என்கிட்ட தாங்க. சரி, நீ அம்மா கிட்ட சொல்லு, உனக்கு எதுக்கு அவ்வளவு காசு? ஆ, உனக்கு என்ன வேணும் இப்போ? ஆ, சைக்கிள் கேட்டா சைக்கிள் எடுக்கிறதுக்குன்னா உனக்கு கொஞ்சம் காசு போதும். இவ்வளவு காசு வச்சு நீ சைக்கிள் எடுத்தா 10 சைக்கிளுக்கு மேல எடுக்கலாம். எனக்கு சைக்கிள் வேண்டாம், காசு தான் வேணும். அதான் எதுக்கு எதுக்கு உனக்கு அவ்வளவு காசு? 8ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைக்கு எதுக்கு காசு? எனக்கு வேணும். அப்போ அதே சொல்லிட்டே இரு. எப்பா?
வாசுகி, என்னம்மா கையில வச்சிருக்கா? இந்த நேரம் எதுக்கு வெளியே வந்திருக்கா? எடி, உன்கிட்ட தான் கேக்குறேன், திரும்பு.
எனக்கு
ஐயோ, இவ்ளோ ரூபாவா? எதுக்கு எதுக்கு இவ்ளோ ரூபா? எங்க இருந்து எடுத்தா? நம்ம வீட்டுல உள்ளதா?
ஆமா.
ஆமாவா? அசால்ட்டா சொல்லியா? நல்லா தானே இருக்கா, தலைக்கு எதுவும் லூஸ் வந்துட்டா? எனக்கு இந்த ரூபா வேணும், நான் கிளம்புறேன். அதான் கேக்கேன், உனக்கு எதுக்கு இவ்வளோ ரூபா? 10 ரூபா உனக்கு ஆனாதா? 10,000 ரூபாய் எடுத்துட்டு போறா, கூடவே இருக்கும் 50,000 ரூபாய். எனக்கு வேணும் வேணும் வேணும். நீ இந்த இடத்த விட்டு எப்படி போறான்னு நானும் பாக்கேன். என்னை இப்போ விடுவிலா மாட்டிலா? விட மாட்டேன், பாத்துருவோம். எனக்கு இப்போ காசு வேணும், தாங்க. உன்கிட்ட பேசிட்டே இருந்தா தானே காசு வேணும்பா. எம்மா.
Twinkle, twinkle, little star, how I wonder what you are. நான் தூங்கிட்டேன்னு நினச்சி இப்போ அவன் வருவான். இவன் தூங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம தூங்கணும். இல்லைன்னா இவன் ஏமாத்திட்டு போயிடுவான். சவுண்டு கேக்கு வாரான்னு நினைக்கேன். என்ன அம்மா தூங்கிட்டா காசு எடுத்துட்டு ஓடிடலாம் அப்படிதான் நினைச்சிருக்கா. எனக்கு தெரியும்ல, நான் அதனால தான் தூங்காம இருக்கேன். நீ இப்படி மாறுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல கவின். உனக்கெல்லாம் பயப்பட வேண்டிய நிலைமை வந்துட்டு.
நீங்க தூங்குங்க, நான் போறேன்.
நான் பாரா அசால்ட்டா சொல்றா. நான் உன்னை கண்டுபிடிச்சது உனக்கு பயமே இல்லையா? எப்பவும் போல இருக்கா? இல்லை உனக்கு என்ன ஆச்சு? யாரும் எதுவும் சொன்னாங்களா?
யாரும் ஒன்னும் சொல்லல.
நாளைக்கு உன் சாருக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ண போறேன் பாரு. அப்புறம் இந்த ரூபாய் இன்னைக்கு என் கையில தான் இருக்கும். நான் இதோடய தூங்க போறேன்.
எம்மா. சரிகம பத சரிகம பத சரிகம பத நிசா. நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து 599 தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து 12th student வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ 100 பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.